வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுக்குரிய மிகவும் சிறப்பான நாளாக தாங்க செவ்வாய்க்கிழமை சொல்கிறோம். இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக முடியுங்க. தலைமை பொறுப்பை பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை இந்த விரதத்தை மேற்கொண்டு பாருங்க, உங்களுக்கு கைமேல பலன் கிடைக்குங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனாவே பிறந்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு தாங்க சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு புனிதமான நாளாகவும் இருக்குதுங்க. இந்த கிழமையில தாங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருமே முருகனுக்கு விரதம் இருப்பீங்க. மங்களகரமான நாளாக இருப்பதால் செவ்வாய் பார்த்தீங்கன்னா வீரத்தின் நாயகனாக செவ்வாய்க்கு உகந்த நாள் தான் செவ்வாய்க்கிழமை அமையுது. புனிதமான இந்த கிழமையில நீங்க பலருமே விரதம் இருக்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்குது. முருகனுக்கு இந்த நாள்லையும் அம்மனுக்கு உகந்த நாளாகவும் நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வழிபட்ட சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது இல்லைங்க, பொருட்கள் வாங்குவதில் கூட சொல்லலாங்க. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான நாளாகவும் இருக்குதுங்க. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா மங்களம் பூமிகாரன்னு பெயர் இருக்குது. பெயரிலேயே மங்களம் இருப்பதால் தாங்க இந்த நாளை தொடங்கக்கூடிய செயல் பார்த்தீங்கன்னா சுபமாக நிறைவேறணும் சொல்லப்படுதுங்க. ஒருவர் வந்து வீடு கட்ட வேணும்னா செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகூலம் இருக்கணுங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரியவராக இருக்கிறாரு. இவரை வணங்கி நீங்கள் துவங்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றியாக முடியுங்க. கேரள மக்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே செவ்வாய்க்கிழமைகளாக தாங்க திருமணம் நடத்திக்கிறாங்களா. செவ்வாயுமே முருகப்பெருமானும் பூமாதேவியுமே வழிபட்டு செவ்வாயில மங்கள பொருள் நம்ம வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா பன்மடங்கு பெருகுவதோடு மட்டுங்க அனைத்து விதமான சிறப்புகளுமே நம்மை தேடி வருங்க. பெருமாளுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பூமாதேவியுமே பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தில் உதித்தவர் தான் செவ்வாயாங்க. செவ்வாயை ஒதுக்குவது பூமி தாயை புறக்கணிப்பது போல சமமாக சொல்லப்படுதுங்க. பூமாதேவியினுடைய கர்ப்பத்தில் உதித்தவனுமே முன்னிலை போல ஒளி கொண்டவனும் தான் குமரனுங்க. சக்தி ஆயுதம் தாங்கியவனாகவும் காட்சியளிப்பான். பெருமை மிக்க மங்களமாகிய செவ்வாய் போற்றுறோம். பெரியவர்கள் போற்றி வழிபடுவாங்க. பொறுமையினுடைய இலக்கணமாக இருக்கக்கூடிய நாம பூமாதேவியை ஆசையை பெற்றாலே ப போதுங்க, வாழ்வு வந்து சிறப்பாக அமையுங்க. சொந்த வீடு அமையணும்னு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரவும் நீங்கள் செவ்வாயில் வழிபட்டால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா வருவாய் என்றும் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில மட்டும் நமது வேண்டுதலை எந்த தெய்வத்திடம் வைத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறி விடுமாங்க. இந்த நாளை நீங்க மங்கள பொருட்களை வாங்குவதுமோ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதும் பார்த்தீங்கன்னா நன்மையை சுமக்கும் பூமாதாமிக்கு நன்றி கடன் செலுத்துவது போல அமையுங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க, வந்த சண்டையை விடவும் மாட்டீங்கன்னே சொல்லலாங்க. இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுபிறவி கிடையாதுன்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்கங்க. ஜாதகத்தால பார்த்தீங்கன்னா செவ்வாயின் பலத்தை பொறுத்தே நீதிபதிகளும் இராணுவ தளபதிகள், காவல்துறையின்னு பொறியியல் வல்லுநர்கள், அரசியல் தலைவர்களுக்குரிய செவ்வாய்க்கு அமையும் சொல்லப்படுதுங்க. ரத்தத்திற்கு செவ்வாய் அதிகாரியாகவும் இரத்த ஓட்டம் ஆரோக்கியத்திற்கு பார்த்தீங்கன்னா அடிப்படையாகவும் இருக்கிறாரு. செவ்வாயை நீங்க வழிபட்டால் போதுங்க, ரத்த அழுத்தம், உஷ்ணம், கோபத்தால் இருந்து நீங்க விடுதலை பெற முடியுங்க. செவ்வாய்க்கிழமைனே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேகம் இருக்குதாங்க. செவ்வாய்க்கிழமையில பரிகாரம் செய்தீங்கன்னா அதற்கு பலன் உடனே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில ஒரு பொழுது விரதம் இருந்து வந்தீங்கன்னாவே ஒன்பது வாரத்துல உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வியாபாரம் செய்பவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே செவ்வாய் வழிபாட்டை செய்து வந்தீங்கன்னா வியாபாரத்திலையும் பெரிய அளவில் விருத்தி செய்யலாங்க. நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா வியாபாரமும் பார்த்தீங்கன்னா வெற்றியாக அமையுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில நாம முருகனை வழிபடுவது. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க காலையில எழுந்து குளிச்சுக்கோங்க. அருகில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் வழிபடுங்க. பிறகு வீட்டுக்கு திரும்பியது பார்த்தீங்கன்னா வெறும் பால் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் அருந்திக்கோங்க. விரதத்தை மேற்கொள்ளுங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகர் கவசம் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை இல்லைன்னா ஸ்லோகங்களை நீங்க விரதத்தின் போது படிக்கலாம், இல்லைன்னா க ஒலிக்க செய்து கேட்கலாங்க. மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் நீங்க முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். இல்லைன்னா வீட்டிலேயே முருகப்படத்திற்கு பூஜை செய்து விரதத்தை நிறைவு செய்துக்கலாங்க. இப்படி நீங்க தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளை விரதம் இருந்தீங்கன்னாவே போதுங்க, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி விடுங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்கு காரகன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷத்தால பெற்றோருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார்னு செவ்வாய் தோஷம் பாதிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல அமைந்தாலே போதுங்க, அங்காரகன் கடன் தொல்லையிலின்றியும் பூமியுமே செல்வத்தையுமே வாகன யோகமும் புகழையும் அள்ளி கொடுப்பாரு. நவகிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சன்னதியில செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை நீங்க முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வலம் வந்து வணங்கி சென்றாலே போதுங்க, செவ்வாய் தோஷத்தால் கடுமையான பாதிப்புகள் குறைந்திடுங்க.
சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் சிறுவாபுரி முருகனை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளை வணங்கி வந்தீங்கன்னா போதுங்க. வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த ஃப்ளாட் கூட வாங்கியிருக்கீங்க. ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் தொடர்ந்து கோவிலுக்கு போய் அவரை வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியிலான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. சொந்த வீடு கட்டு கிரக பிரவேசம் செய்யக்கூட ஆரம்பிச்சிடுவீங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தால் ஒரு சிறந்த பரிகாரமாக இது உங்களுக்கு அமையுங்க. வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரே இடத்துல அடிமையாக வேலை செய்வீங்க. ஒரு முதலாளி கீழே வேலை செய்வது அடிமைத்தனம் கிடையாதுன்னே சொல்லலாம். ஆனால் அந்த முதலாளி சொல்வதற்கெல்லாம் நாம் தலையாட்டி கொண்டே தாங்க இருக்கணும். அந்த சூழ்நிலையிலிருந்து மாற முடியாதுங்க. அந்த நிலைமை தான் நாம் அடிமை சொல்வோம். நாம் ஒரு இடத்துல வேலை செய்தாலுமே நம்முடைய கை உயர்ந்து இருக்கணுங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயங்களையுமே நம்முடைய உயர் அதிகாரிகளும் செவி கொடுத்து கேட்க வேண்டுங்க. நாமும் தலைமை பொறுப்பு வகிக்க வேண்டிய சூழ்நிலை வேணும். நாம் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாதுங்க. அரசாங்க வேலை கிடைக்க வேணும்னு முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, ஆன்மீகம் சார்ந்த தகவலை இனி தெரிஞ்சுக்கலாங்க. தலைமை பொறுப்பை தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு நீங்க இந்த ஒரு அபிஷேகம் செவ்வாய்க்கிழமைகளை செய்து வந்தாலே போதுங்க. நீங்க விரும்பிய பணியில உயர் பதவி கிடைக்குமாங்க. இந்த பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது ஒரே செவ்வாழை பழம் தாங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது தாங்க அபிஷேகமே பஞ்சாமிர்தம். அதிலும் பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழத்தில் செய்த பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாங்க. செவ்வாழையோடு நீங்கள் இன்னும் சில பழங்களை சேர்த்து கூட தேன் ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு பிசைந்து பஞ்சாமிர்தம் தயார் செய்துக்கோங்க. வெறும் செவ்வாழை பழத்தை பிசைந்து கூட முருகனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாங்க. அதில் ஒரு தவறும் கிடையாதுங்க. இந்த பஞ்சாமிர்தத்தை கொண்டு வாரந்தோறும் நீங்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை முருகனுக்கு அபிஷேகம் செய்யணுங்க. எந்த முருகர் கோவிலுக்கு இருந்தாலும் சரிங்க, இந்த பஞ்சாமிர்தத்தை நீங்கள் அபிஷேகத்திற்கு கொண்டு வேண்டுதல் வைத்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து உயருங்க. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களிடம் கை கட்டி கையேந்தி நிற்கின்ற சூழ்நிலை மாறிடுங்க. நீங்க சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சம்பளத்தை கௌரவமாக வாழ்வீங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்க தினமுமே அபிஷேக ஆராதனை நடக்குங்க. அந்த அபிஷேகத்திற்கு இந்த பஞ்சாமிர்தத்தை நீங்க தயார் செய்து கொடுங்க, அவ்வளவுதே தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துங்க.
எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தாலும் பார்த்தீங்கன்னா கீழ் மட்டத்துக்கு தான் போயிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வழிபாட்டை நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து தொடர்ந்து ஐந்து வாரங்கள் மேற்கொண்டாலே போதுங்க. உங்களால் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. தொடர்ந்து ஐந்து வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. உங்களால் முடிந்தால் செவ்வாழை பழத்தை வாங்கி நீங்கள் யாசகம் கேட்பவர்களுக்கு ஒவ்வொரு வாழைப்பழமாக கூட தானம் கொடுக்கலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில எப்படி விரதம் இருப்பதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் முருகனுக்கு செவ்வாழை பழத்தை அபிஷேகமாக செய்து முருகனுடைய முழு அருளையும் பெறுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம் இல்லைனாலும் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் பிறந்த தேதி மற்றும் நாள் மட்டும் சொன்னால் போதுங்க. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான தெளிவான பதிவை நீங்கள் பெற்றுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.